அனு, டைரக்டா உங்க அம்மா வீட்டுக்கே போயிடலாமா இல்ல நம்ம வீட்டுக்கு போயிட்டு போகணுமா அனு? அங்க ஃபைல் ரிப்போர்ட்லாம் எடுக்கணும்னு சொல்லியிருந்தல்ல அனு? ஏய் அனு, அனு, என்னடி என்ன பிரச்சனை? என்ன யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்க? ம்
அது வந்து உங்ககிட்ட எப்படி சொல்றது, ஒன்றும் இல்லை.
சொல்லுடி என்னன்னு. ஒண்ணும் இல்லைன்னு சொன்னாலே ஆயிரத்தி எட்டு யோசிச்சுட்டு இருக்கேன்னு அர்த்தம். இதுல அது வந்து என்கிட்ட எப்படி சொல்றதுன்னு கேட்டுட்டு எப்படியும் ஒண்ணும் இல்லைன்னு சொல்ற பத்தியா? அப்பமே தெரியுது ஏதோ ஒன்ன போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி. சின்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு மட்டும் சொல்லி, அது யோசிக்கிறது கரெக்டா தப்பான்னு நான் சொல்றேன் உனக்கு. வாயை திறந்து பதில் சொல்லுவீங்களா மேடம், இல்ல சொல்ல மாட்டீங்களா?
சில வீட்ல இருந்து கிளம்பும்போது பாட்டியை ரொம்ப ஆஷா தானே பேசிட்டு வந்துட்டோமோ, அதுதான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அவங்க நல்லபடியாக தான் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்களோ பாலை, நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஆஷா பேசிட்டு வந்துட்டோமோ ரகு. நாங்கள் கெட்டது பண்ணும்போது ஓகே, பட் ஆனால் இப்போ நல்லதுன்னு நினச்சி நம்ம கிட்ட பேசும்போது நம்ம ஒருத்தவங்களை வெறுக்கிறது தப்பு இல்லையா? அவங்க மறுபடியும் மறுபடியும் நம்ம கிட்ட நல்ல விதமா பழகணும்னு வந்து பேசுறாங்க. இந்த நேரத்துல நம்ம அவங்க கிட்ட வெறுப்பை காட்டுறது தப்பு தானே?
இங்க பாரு அனு, நம்ம ஏதோ தப்பாலாம் திட்டிட்டு வரல சரியா? அவங்க பண்ணத சொல்லிட்டு வந்தோம் அவ்வளவுதான். அங்க நம்ம சண்டையும் போட்டுட்டு வரல, அமைதியாவும் வரல. அதையும் மீறி அமைதியா வந்தோம்னா அவங்க பண்ண தப்பே அவங்களுக்கு என்னன்னு தெரியாம போயிரும். ஒரு சில நேரத்துல அவங்க செஞ்ச விஷயத்த சொல்லி காட்டும் போது வலிக்கதான் செய்யும். அப்ப நம்மளுக்கு எப்போ வலிச்சிருக்கும் சொல்லு அனு? அவங்க செஞ்சவங்களுக்கே அவ்வளோ வலிக்கும் போது சொல்லி காட்டுது, அப்ப நம்மளுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும்? ம் நீ அதை பத்திலாம் யோசிக்காத முதல்ல, பைத்தியக்காரித்தனமா.
இல்ல ரகு, ஏதோ மாதிரி இருக்கு.
எதுவும் ஒரு மாதிரிலாம் இல்ல, நல்லாதான் இருக்கு. அமைதியா வா. ஹ, அவங்க பண்ண விஷயத்த சொல்லி காட்டுறதுக்கே அவங்களுக்கு வலிக்குது அப்படின்னா அப்ப நம்மள எத்தனை பேர் சொல்லி காட்டிருப்பாங்க குழந்தை இல்லைன்னு சொல்லி. ஷியானு, உனக்கு மட்டும்தான் வலிச்சிருக்கும்னு நினைக்கிறியா? அந்த நேரத்துல எனக்கெல்லாம் வலி இருந்திருக்கவே இருந்திருக்காதா? நீயாச்சும் உட்காந்து அழுதுட்ட. என்னால அழவும் முடியாம யார்கிட்டயும் சொல்லவும் முடியாம எத்தனை நாள் ஃபீல் பண்ணியிருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் அனு. இதுக்கெல்லாம் யார் காரணம்னு நினைக்கிறேன்? அவங்க தான் காரணம். அவங்க ஃபிடானு, எதை பத்தி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அதையே பேச வைக்கிறேன். நான் உன்கிட்ட கேட்ட கேள்வி வேற, நீ சொல்ற பதில் வேற. வீட்டுக்கு இப்போ ஃபைல் எடுக்க போகணுமா இல்ல டைரக்டா உன் வீட்டுக்கே போகலாமா?
இல்ல வேண்டாம், டேரக்டா எங்க வீட்டுக்கே போயிருவோம்.
இல்ல லூசி, போற வழி தானே, அப்படியே எடுத்துட்டு போனா எடுத்துட்டு போயிடலாம்.
இல்ல ரகு, ஒரே செட் ட்ரெஸ் தான் இருக்காங்க. ஒரு நாள் தான் ஸ்டே பண்ணுவேன், மறுநாள் எப்படி கிளம்பிடுவேன். செக்கப் ரெண்டு நாள் கழிச்சு தானே சொல்லியிருக்காங்க, அப்புறமா வேணா வீட்டுக்கு போய்க்கலாம். எப்படி நீங்க நைட் வருவீங்க தானே?
ஏய் லூசி, நைட்லாம் வரமாட்டேன், எனக்கு வேலை இருக்கு. காலையில இருந்து உன் கூட தான் இருந்திருக்கேன், நைட்டு வருவீங்களான்னு கேக்குறேன். மணி என்ன ஆகுது? இப்பதான் த்ரீ தேர்ட்டியே ஆகுது. மறுபடியும் போயிட்டு நைட் எல்லாம் வர முடியாது சரியா? நான் வருவேன்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காத.
ஏன் வர மாட்டீங்க? சாப்பிட கூட வர மாட்டீங்களா?
அங்கேயே கேன்டீன் இருக்கு, அங்கேயே சாப்பிட்டுக்க வேண்டியது தானே, அப்புறம் என்ன? அதுவும் இல்லாம ஆதி மேரேஜ் விஷயத்துல கொஞ்சம் பிஸியா இருக்கான். ஆதியும் ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டான். ஸோ ஒர்க் ஹெவியா இருக்கும். ரேஷ்மா மட்டும் அங்க மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுவும் இல்லாம ஜெனிஃபரும் இருக்கா அப்படின்றதுனால தான் நான் மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் உன் கூட இருக்கலாம்னு நினைச்சேன். ஜெனிஃபர் எப்படி ஈவினிங் ஷிஃப்ட் முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. ஸோ அப்போ ஒரு டாக்டர் எசென்ஷியலா இருந்தே ஆகணும். புரியுதா சொல்றது?
ம் புரியுது.
என்னடி ஒன்னும் இல்லைன்னு சொல்றதுலயே ஓராயிரம் அர்த்தம் இருக்கு.
ஒன்றும் இல்லை.
என்ன
அது சரி ஓகே. ம் பார்த்து போயிட்டு வாங்க. ம் பாய்.
எப்படி இங்க இருந்து அப்படியே நடந்தே போயிருவியா?
ரகு.
பின்ன வீடு வர இன்னும் பத்து நிமிஷம் இருக்குடி, இப்பவுமே பாய் சொல்லிட்டு இருக்க.
ஆ சொன்னேன் சும்மா.
ஆ சரிங்க மேடம். அப்புறம் அனு இங்க பாரு, உனக்கு ஒண்ணு வச்சிருக்கேன்.
என்ன
ஒண்ணு வச்சிருக்கேன்னு உடனே திரும்ப அவ்வளவு ஆர்வமா?
ஏதோ வச்சிருக்கேன்னு சொன்னீங்கல்ல, கொடுங்க.
ம் கண்ணை மூடி தரேன்.
ம் ம் நான் மாட்டேன், நீங்கள் அப்படியே கொடுங்க. நான் கை நீட்டுறேன், அப்படியே கொடுங்க.
ஏய் இது கையில தர விஷயம் இல்லடி.
ம் இல்லை இல்லை நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு வேண்டாம்.
இங்க பாரு, நேத்துல இருந்து நீ தான் கேட்டுக்கிட்டு இருந்த, வேணுமா வேண்டாமா?
நான் கேட்டேனா?
ம் ஆமா, நீ கிட்டவா நானே தரேன்.
ஆ அப்படியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்களே வச்சுக்கோங்க. வேண்டாம் வேண்டாம்.
அவ்வளவு நம்பிக்கையாடி புருஷன் மேல.
நம்பிக்கை இல்லைன்றதுனால தான் கிட்ட வர மாட்டேங்கிறேன்.
அடிப்பாவி ஒன்னா மவளே, உனக்கு இருக்குடி.
எனக்கு எதுவுமே வேண்டாம் சார், நீங்களே வச்சுக்கோங்க சரிங்களா? ம் ம் வேண்டாம்.
அப்போ வேண்டாம். இங்க பாரு, அதுக்கப்புறமா வண்டியை விட்டு இறங்குனதுக்கு அப்புறமா கேட்டேன்னு வச்சுக்கோ, மவளை தரமாட்டேன் பாத்துக்கோ.
ஒரு வேலை நம்ம ஏதாச்சும் கேட்டோமோ? எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையே, என்னவா இருக்கும்?
என்ன இப்பவும் வேண்டாமா?
ம் வேண்டாம்.
சரி இங்க வந்து பக்கத்துல உட்காரு.
அதான் வேண்டாம்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன?
ஏண்டி கட்டின புருஷன் பக்கத்துல கூடவாடி உட்கார மாட்டா?
வேண்டாம் பரவாயில்ல, நான் இங்கே உட்காந்துக்கிறேன்.
பொடிங்கி இவள சிப்படி வருவலடி. வண்டியை விட்டு இறங்குனதுக்கு அப்புறம் உனக்கு இருக்கு இரு. நைட் ஃபோன் பண்ணுவல, ரகு உங்களை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு, அப்ப வச்சுக்கிறேன் இருடி உன்னை.
ஆ நான்லாம் ஃபோன் பண்ண மாட்டேன்னு, நீங்க தான் ஃபோன் பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா தேட்டுத்தனமா சேவையேறி குதிச்சு பாக்குறது கண்டு வருவீங்க. நான் ஒன்றும் அப்படிலாம் இல்லை.
ம் ஆமாடி ஆமா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா உன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கேன் பத்தியா? அதான் நீ இன்னும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ.
ஏன் கல்யாணம் ஆனா பின்னாடி சுத்த மாட்டீங்களா என்ன?
லவ் பண்ணும் போதும் சுத்தணும், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சுத்தணும், உன் பின்னாடி சுத்திக்கிட்டே இருக்கணுமாடி. எனக்கு வேற வேலையே இல்லையாடி.
வேற என்ன வேலை? என்னை விட முக்கியமான வேலை? ஆ முக்கியமான வேலை எதனா இருக்கா?
முக்கியமான வேலை நிறைய இருக்கு, ஆஹ் உன்னை விட முக்கியமான வேலை எல்லாம் எதுவும் இல்ல.
ஆ வண்டியை முன்னாடி பார்த்து ஓட்டுங்க, சின்ன பார்த்து ஓட்டாதீங்க. ரோடு என்ன என் மூஞ்சில போட்டிருக்காங்க, வண்டியை நேரா பார்த்து ஓட்டுங்க.
பேசுடி பேசு, சின்ன கொஞ்ச நேரம் தான், அஞ்சு நிமிஷம் கழிச்சு இறக்கி விட்டுட்டு பாபாய் டாட்டா சொல்லிட்டு போவல்ல, அப்போ ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு ரகு எப்போ வருவீங்கன்னு கேளு, வாயிலே பிடிச்சு குத்தி விடுறேன்.
ஆ நானும் கேட்க மாட்டேன்.
பாப்போம் பாப்போம்.
இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்கா நீ? இங்க பாரு பச்சம்மா, நீ என்னத்துக்கு இப்படி அழுதுகிட்டு கிடக்கா? இப்ப என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. ஆ, பாலை குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போறாங்க, அவ்வளவுதானே சொல்லிட்டு போறாங்க. இதுக்கெல்லாம் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தா எப்படி? அது குடிப்பேன் குடிக்க மாட்டேங்கிறது அவங்களோட விருப்பம். அது நீ குடிச்சுதான் ஆகணும்னு எப்படி சொல்ல முடியும்? ஏற்கனவே நடந்த பிரச்சனை எல்லாமே தெரியதானே செய்யும். நீ என்ன சின்ன குழந்தைய மறக்கிறதுக்கு பாலை எடுத்துட்டு போய் நீட்டின உடனே வாங்கி குடிக்கிறதுக்கு அவங்க என்ன எல்லாத்தையும் மறந்துட்டு கடவுள் மாதிரி ஆஹ் வாங்க மறந்துட்டு மன்னிச்சுட்டு இனிமே சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கிடக்கிறதுக்கு? எல்லாருமே நார்மலான மனுஷங்க தானே, அவங்களுக்கும் வலி வேதனை எல்லாமே இருக்கும்ல. குழந்தை எவ்வளவு பச்சை குழந்தை, அவங்க முகத்தை பார்க்கணும்னு எவ்வளவு ஆசையா இருந்திருப்பாங்க ரெண்டு பேரும். அந்த குழந்தைய மனசார அழிச்ச சொல்லி காட்டுறதுக்குன்னு இல்ல, இருந்தாலும் சொல்றேன், இந்த நேரத்துல போயிட்டு நீ அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது தான் சரி. நீ பாசமா நடந்துக்கிறனும் அக்கறையா நடந்துக்கிறணும்னு காட்டுறதெல்லாம் இதெல்லாம் சரியா எனக்கு என்னமும் படல. அவன் பேசுறது கரெக்டா தான் பேசிட்டு போயிருக்கான். இல்ல என் கையால எது கொடுத்தாலும் அது விஷத்துக்கு சமம்னு சொல்லிட்டு போறான். மனசார எப்படியெல்லாம் வார்த்தை அள்ளி கொட்டிட்டு போறான்னு பத்தியா? எனக்கு எம்மா இவ்வளவு வார்த்தை என்னால தாங்கவே முடியல. நீ சொல்றது ஏதோ வேடிக்கையா இருக்கு எனக்கு. சின்ன சின்ன வார்த்தை பேசுனதுக்கே உனக்கு இவ்வளவு வலிக்குது. சிங்கனை வளகாப்பு எடுத்து பண்ணும், அந்த ரெண்டு பிள்ளைங்க வளையல போடணும் நலங்கு வைக்கணும்னு எவ்வளவு ஆசையா நின்னுக்கிட்டு இருந்துச்சு தெரியுமா? வந்தவங்க எல்லாரும் குழந்தை இப்பதான் அழிஞ்சிருக்குங்க ரெண்டு பேருக்கும், நீங்க முன்னாடி நின்று பண்ணக்கூடாது எதுவுமே அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு எப்படி வலிச்சிருக்கும் சொல்லு. அதெல்லாம் மறக்கவா முடியும்? நம்ம சொல்றோம் மறந்துருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லி, பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அதோட வலியும் வேதனையும் என்னன்னு சொல்லி. அது மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. அது மறங்க மன்னிங்கிறது அவங்கவுங்களுடைய விருப்பம், நம்ம எதையும் கட்டாயப்படுத்த முடியாது. அப்ப ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், அதுக்காண்டி இன்னும் வரைக்கும் அதையே நினைச்சுக்கிட்டு இருக்கணும்னு என்ன இருக்கு? இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் நீங்க இருக்க போறேன். கண்டிப்பா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், இதுல எந்த கெட்டதும் நினைச்சு நான் பண்ணவே இல்லை. மனசார உண்மையாவே திருந்தி தான் எல்லா விஷயத்தையும் பண்றேனே. ஆசிரமத்துல இருக்கும்போது எல்லாரையுமே பாக்குறதுக்கு ஆள் வரும், என்னை மட்டும் ஒருத்தருமே பாக்குறதுக்கு ஆள் வர மாட்டாங்க. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் தெரியுமா? அந்த நேரத்துல உட்காந்து யோசிச்சு பார்ப்பேன், நம்மளும் ஒழுங்கா இருந்திருந்தா நம்ம மருமவ நம்மளை பார்த்திருப்பா, நம்ம மகன் எனக்கு சக்கப்ப சப்போர்ட் பண்ணிருப்பான், நம்ம பேர பிள்ளைங்க எல்லாம் என் கூட இருந்திருக்கோம். நான் ஒழுங்கா இல்லாததுனால தான் இவ்வளவு வலி வேதனை கடைசி காலத்துல அப்படின்னு. அது தப்பு பண்றதுக்கு முன்னாடியே யோசிக்கணும். பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு இப்ப வந்து நான் திருந்திட்டேன் என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னா எப்படி? ம் பாதிக்கப்பட்டது அவங்க ரெண்டு பேரு. அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பாரு, அவங்க எவ்வளவு கனவு கண்டிருப்பாங்க. சின்ன எட்டு ஏழு மாசத்துல நம்ம கையில ஒரு குழந்தை வந்துரும், எப்படியெல்லாம் அந்த குழந்தைய வளர்க்கணும், எந்த மாதிரிலாம் அந்த குழந்தைக்கு பொருள் வாங்கணும், எந்த மாதிரியெல்லாம் அந்த குழந்தைய பாத்துக்கணும், எப்படியெல்லாம் கனவு கண்டிருப்பாங்க சொல்லு. ம் மனசார கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாம பணத்துக்காண்டி வேற என்னத்துக்கு காரணத்தை கூட சொல்லியிருக்கலாம். ஆனா நம்ம கிட்ட இல்லாத பணமா எவனோ ஒருத்தன் குடும்பத்தை அழிக்கணும்னு நினைச்சு இந்த குடும்பத்தை நாசமா பண்ணணும்னு நினைச்சு அவன் கூட சேர்ந்து கூட்டணியா நின்னு மொத்தமா அழிச்சு புட்டிய.
அவனுக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். வேற யாருமாச்சும் பண்ணியிருந்தா கூட கோவத்துல ஏதாச்சும் ஒரு கணக்கு பண்ணிருக்கலாம். ஆனா பெத்த தாயோட தாயே இப்படி பண்ணும்போது அவனுக்கு ஒரு வார்த்தை சொல்றதுக்கு மனசு இல்லாம, அவகிட்டயும் பேச முடியாம, இங்கேயும் சத்தம் போட முடியாம அவன் எவ்வளவு கூனி குறுகி நின்னு இருப்பான். அவனோட வலிய வேதனையும் பார்க்கணும்ல. ஆஹ் நீ ஈஸியா சொல்லிடல மன்னிக்கலாம்ல மறக்கலாம்லான்னு. அது அவங்கவுங்களுக்கு வந்தாதான் தெரியும் ரத்தமும் வலியும் வேதனையும். சில தெரியாம தான் கேக்குறேன், அந்த சாரு பொண்ணு வந்து இந்த பாலை கேட்டுச்சுலா, அப்ப ஏன் நீ இந்த பாலை தரமாட்டேன்னு சொன்னா? அப்ப நீ என்னை இன்னும் நம்பல அப்படிதானே? சாரு சாரு
பாட்டி என்னாச்சு பாட்டி, ஏன் அழுகுறீங்க?
சாரு இந்த பாலை குடி சாரு. நான் அப்படி சொல்லி கேட்கல, நான் சும்மா தான் கேட்டேன். இல்ல நீ கேட்டலா? சிறு சாரு இந்த பாலை குடிமா.
பாட்டி எனக்கு பால்லாம் வேண்டாம். நான் ஃபர்ஸ்ட் கேட்டேன் குடிக்கணும் போல இருந்துச்சுன்னு சொல்லி. எனக்கு பால்லாம் எதுவும் வேண்டாம் பாட்டி,
சாரு இந்த பாலை இப்ப குடிப்பிய மாட்டியா? பாட்டி சொல்றேன்.
கொடுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, இந்த பிள்ளை தான் வேண்டான்னு சொல்லுதுல, அப்புறம் என்ன? சாரு இந்த பாலை குடிக்க போறியா இல்லையா?
குடிக்கிறேன் பாட்டி, ஏன் கத்துறீங்க, கொடுங்க.
என்னாச்சு, ஏன் கத்திக்கிட்டு இருக்கீங்க?
தெரியல அத்தை, பாட்டி அனு அக்கா ரூமுக்கு பால் அடிச்சிட்டு போனாங்க. அப்ப நான் கேட்டேன் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் போயிட்டேன். இங்க வந்து பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாட்டி அழுதுட்டு இருந்தாங்க.
அழுகுறாங்களா? என்னாச்சுமா, ஏன் அழுகுற? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சாருதான் இந்த பாலை குடி. அவளை எதுக்கு பாலை குடி பாலை குடி நீட்டு இருக்கா?
அதுதான் எனக்கும் தெரியல. வரும்போது அழுதுட்டு இருந்தாங்க. சரி என்னாச்சுன்னு கேட்டேன், இந்த பாலை குடின்னு இப்ப கொடுக்குறாங்க. சரி எப்பவோ உள்ள பால் தானே, அது சூடு கூட இருக்காது, ஆறி போயிருக்கும். எனக்கு வேண்டான்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க.
அவதான் வேண்டான்னு சொல்றாளம்மா, விடு. பச்சம்மா அவன் மேல நம்பிக்கை இல்லாமலாம் இல்ல, நான் சொன்னேன் அவளை தான் என்ன ஏதுன்னு கேட்டேன், நீ எதுக்கு அப்படி சொன்னன்ட்டு. அதுக்காண்டி ஏன் இப்படி அவளை கூப்பிட்டு வச்சு நிக்க வச்சு இந்த பாலை குடின்னு போட்டு டார்ச்சர் பண்ணின்னு இருக்கா? விடு சாரு. இப்ப பாட்டி சொல்றதே கேப்பியா மாட்டியாமா?
ஐயோ பால் தானே, கொடுங்க குடிக்கிறேன்.
இங்க என்ன நடக்குது முதல்ல? என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. அவ கையில என்னன்னா பாலை கொடுத்துட்டு குடி குடின்னு இருக்காங்க. நீங்க என்னன்னா உங்க மேல நம்பிக்கை இல்லாம இல்ல, நீ ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேக்கீங்க. எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, என்ன நடக்குதுங்க முதல்ல?
ஐயோ அத்தை எனக்கும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. சின்னங்க கிளாஸ், நான் பால் குடிச்சிட்டேன். நான் வேணா இந்த கிளாஸ் எடுத்துட்டு போய் கிச்சன்ல வச்சிடவா?
இல்ல சாரு, பாட்டி எடுத்துட்டு வரேன் கொடு.
சரி பாட்டி.
அத்தை எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, என்ன நடக்குதுங்க முதல்ல? அனுக்கு பால் எடுத்துட்டு போயிருக்காங்க, என்ன நடந்துச்சு? ஏன் அந்த பாலை இவளை குடிக்க சொன்னீங்க? என்னதான் நடக்குது? அம்மா நீ ஆச்சும் சொல்லுவியா மாட்டியா? அது ஒண்ணும் இல்ல, அனுக்கு பால் எடுத்துட்டு போனேன், அவளுக்கு குடிக்கிற மாதிரி இல்ல, இப்போதைக்கு எனக்கு பால் வேண்டான்னு சொல்லிட்டா. சிவ பால் வேணும்னு முன்னாடியே கேட்டா என்கிட்ட, அதனாலதான் சரி பாலை குடின்னு சொல்லி சொன்னேன், வேற எதுவும் இல்ல. போறியா? இது என்னால நம்புற மாதிரியே இல்ல. என்ன நடந்துச்சுன்னு இப்ப சொல்லுவீங்களா மாட்டீங்களா? இதுதான் நடந்துச்சு, நீ நம்புறதும் நம்பாம இருக்கிறதும் உன்னோட விருப்பம். அத்தை என்னதா சைனி, என்ன நடக்குதுங்க? அவன் என்னன்னா ஏதோ லூசுத்தனமா வெளியே நின்னுகிட்டு பேசிட்டு போறான். இங்க வந்தா பாலை வச்சு ஏதோ டிராமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல வீட்டுல என்ன நடக்குதுன்னு. தயவு செஞ்சு ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் உண்மை சொல்றீங்களா? எங்க அம்மா உண்மையை சொல்ற மாதிரி எனக்கு தெரியல. நீங்களாச்சும் சொல்லுவீங்களா? நீங்களும் இல்ல இதே மாதிரி தான் மூடி மறைச்சிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? தயவு செஞ்சு சொல்லுங்க அத்தை, என்ன நடக்குதுன்னு. அதான் உங்க அம்மா சொல்றாளா எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன என்ன என்னன்னா என்னத்த சொல்லணும்னு நினைக்கிறா? வேற வேலை எதனா இருந்தா போய் பாரு போ. எப்போ என்ன சண்டை வரும்னு நின்னுக்கிட்டு வேடிக்கை பாத்துக்கிட்டு இருப்பாப்புல. இவளுக்கு வேற வேலை இல்லை. எதுவும் இல்லைன்னு சொன்னா விட வேண்டியதானே. என்ன சண்டை ஏது சண்டைன்னு நோண்டி நோண்டி துருவி துருவி கேட்டு அதுல இருந்து என்ன சண்டையை வீட்டுல ஊதி பெருசாக்கலாம்னு பாத்துக்கிட்டு கிடப்பா. நீங்க பேசிட்டு போறதுலயே தெரியுது அத்தை, ஏதோ விஷயத்தை மறைக்கிறீங்கன்னு சொல்லி. ரெண்டு பேரும் ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறீங்கன்னு மட்டும் தெரியுது. என்ன விஷயம்னு தெரிய வரட்டும், அப்புறம் இருக்கு. ஆமா, இப்ப பெரிய சிபிஐ போலீஸே விசாரணை பண்றாளாம். விசாரணை. இவளுக்கு பயந்துகிட்டு தான் நாங்க இருக்கோம் போல. நீங்க போடிங்க இவளை, இவளுக்கு பயப்படணும்னு எங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு? கிளவி எவ்வளவு திமிரா பேசிட்டு போகுது பாரு. என்ன சொன்னா? ஆஹ் கீழே விழுந்துராமன்னு சொல்ல வந்தேன். கீழே விழாமன்னு சொன்னியா இல்ல கிளவின்னு சொன்னியான்னு எல்லாம் காதுல கேட்கதான் அப்படி செய்யுது. ஆஹ் கிளவி வாயை உடைச்சு விடுவேன். சின்னமா நடக்குதுங்க. இப்ப நீயாச்சும் சொல்லுவியா இல்ல இப்படியே உம்முன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா? என்ன நடக்குதுன்னு கேட்டேன், உன்கிட்ட தான் கேட்கறேன். வந்த உடனேயே நான் அழுதேன். சென்னை ஏதுன்னு ஒரு வார்த்தை இது வரைக்கும் என்கிட்ட கேட்கல. எல்லாருமா சேர்ந்து இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு நானே உன்கிட்ட வந்து சொன்னேன். சரி நான் இருக்கேன் கவலைப்படாதுன்னு சொல்லுவேன்னு பார்த்தா அப்படியும் சொல்ல மாட்டேன்னுட்ட. இப்ப என்னன்னா உம்முன்னு உட்காந்துக்கிட்டு இருக்க. காலையில வந்த அடுப்பங்கரையில அனு எங்கன்னு கேட்டேன், உள்ள இருக்கான்னு சொன்னேன். என்ன எப்படி இருக்கான்னு கேட்டேன், வாந்தி பண்ணா அப்படின்னு சொன்னேன். கடன்னு பாலை எடுத்தா இதை தட்டுனா அதை தட்டுனா அதையும் இதையும் கலந்தா எடுத்துட்டு நான் பாலை எடுத்து போய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து இங்க உட்காந்துக்கிட்டு கிடக்கா. என்ன நடந்துச்சுன்னு கேக்குறலாம் சொல்லு. எடுத்துட்டு போன பாலை ஏன் குடுக்கல, குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாலோ? ம் என்ன நடந்துச்சு? அதான் சொன்னல, அந்த பிள்ளைக்கு வாந்தி வரா மாதிரி இருந்துச்சான், அதான் பால் வேண்டான்னு சொன்னான். அப்புறம் வேற என்ன கதை சொல்லு. வேற என்ன கதை இருந்தா தானே சொல்ல முடியும். என்ன என்னன்னா வழிய விடு. இப்ப சொல்றியா இல்ல அவளுக்கு போன் பண்ணி கேட்கவா? தாட்சாயினி, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க தாட்சாயினி? நான் தான் ஏதோ யாரா குடமான வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு அப்படி இப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கிடந்தேன். நான் இங்க இருந்து போகும்போது நீ நல்லா தானே இருந்தா? உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சது சொல்லு. உனக்கு ஏதாச்சும் கிறுக்கு எதனா பிடிச்சிட்டா? வந்ததுல இருந்து நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், அந்த பிள்ளை எதையாச்சும் குறை சொல்லிக்கிட்டே தான் கிடக்குறா. என்ன நடந்துச்சு? அதுதான் சொன்னனே, அவளால இந்த வீட்டுல எனக்கு இருந்த கொஞ்சம் நஞ்ச மரியாதையும் போச்சு. அவ இந்த வீட்டுல எப்ப வந்தாலோ அப்பயும் என் நிம்மதியும் போச்சு. நீ பண்ண வேலைதான் எல்லாம் கரெக்டு, நீ இருந்தாதான் இந்த வீடு சரியா இருக்கும் அப்படின்னு. நீ தான் இங்கேயே இருந்தாலும் இருக்க மாட்டேங்கிற. நான் என் மருமக கூட கிளம்புறேன் மருமக கூட கிளம்புறேங்கிற. ஹ, என்னை விட உன் மருமக தான் உனக்கு வசதியா போயிட்டா போல, அப்படிதானே? சொல்லுமா. உன்னை நான் தானம்மா எல்லாமே பார்த்து செஞ்சேன் அப்பமா வச்சு இப்ப வரைக்கும். ஏம்மா என் கூட இருந்தா நீ ஏன் இருக்க மாட்டேங்கிற? இங்க பாருதா சைனி, நல்லதோ கெட்டதோ என் மவனோட வீடு தான் என் வீடு. இனிமே நீ கூப்பிடும் போதே அங்கிருந்து இங்க வந்தப்ப ரெண்டு நாள் மூணு நாள் ரகு கல்யாணத்தோட இருந்துட்டு அப்படியே கையோட கிளம்பி இருக்கணும். அங்கிருந்து இங்க வந்து இங்கேயே இருக்கணும்னு நினைச்சு சாருவை ரகு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தப்பா இன்னொரு வாட்டி நினைச்சு அனு குழந்தைய அழிச்சு அவளை இங்கிருந்து வீட்டை விட்டு விரட்டணும்னு தப்பு தப்பா முடிவு எடுத்து என்னென்னமோ பண்ணிட்டேன். இப்பதான் புரியுது, வயசானதுக்கு அப்புறம் தான் உறவு எவ்வளவு முக்கியம், சொந்த பந்தம் எவ்வளவு முக்கியம்னு சொல்லி. அள்ளி போடுறதுக்காச்சும் சொந்த பந்தம் வேணும் தாட்சாயினி. எனக்கு இப்பதான் புரிஞ்சிச்சு. புரியறப்ப யாருமே என் கூட இல்லை. நீயாச்சும் புரிஞ்சுக்கோ, சொல்றதை கேளு.
உனக்கு சொல்றது புரியுதா புரியலையான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இதுக்கு மேலே இதே மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னா அது உன்னோட முடிவு. என் மருமவ கடைசி காலத்துல என்ன சேர்த்துக்கிட்டா, உன் மருமவ சேர்த்துப்பாளா சேர்த்துக்க மாட்டாளான்னு எனக்கு தெரியல. ஆனா உன் மொவன் கண்டிப்பா சேர்த்துக்க மாட்டான். அவன் நான் என்கிட்ட பேசின பேச்சுக்கு சொல்றேன், பார்த்து சூதானமா இருந்துக்கோ. நல்லது எது கெட்டது எதுன்னு புரிஞ்சு நடந்துக்கோ. இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் கேட்காத. நான் நாளைக்கு தான் கிளம்பலான்னு இருந்தேன். நான் இன்னைக்கே ஊருக்கு கிளம்புறேன்.
அழகா இருக்கால முத்து மாதிரி மாதிரி.
ஆ அப்புறம் இருப்பாங்க இருப்பாங்க முத்து மாதிரி மாதிரி. எப்படி கஷ்டப்பட்டு பெத்து ஃபுல்லா ராத்திரி பகலா பாத்துக்கிறது நாங்க. முத்து மாதிரி மாதிரி இருக்கா நம்ம முத்து மாதிரி மாதிரி அப்படிலாம் இல்ல. என் பையன் என்ன மாதிரியே தான். என்ன ரகு?
ஃபேஸ் பாக்குறதுக்கெல்லாம் ஓகே, ஆனா மத்தபடி அவள மாதிரி இருந்துராத, என்ன மாதிரி இது?
ம் ஆமா, இவர் தினமும் வந்து உட்காந்து பாத்துட்டு இருக்காருல, அதனால இவர மாதிரி இரு. ஆளை பாரு ஆளை, ஒரு நாள் கூட வந்து பார்க்கல இது வரைக்கும் குழந்தைய. சின்னக்கு ஏதோ பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து இங்க விடுறதுக்காண்டி வந்திருக்கான். அதனால சரி இவ்வளவு தூரம் வந்தமே பாத்துட்டு போவோமேன்னு வந்திருக்கான். அவனை மட்டும் நம்பாத, யாரை நம்பினாலும்.
அவ சொல்றதெல்லாம் நீ நான் கேட்காத, நான் சொல்றது மட்டும்தான் கேட்கணும். அவ இப்படிதான் உன்னை பேசி பேசியே டார்ச்சர் பண்ணுவா. சிப்புன்னு இல்ல, அப்பம்மா வச்சு அப்படிதான். என் கூட என்னைக்கு எனக்கு விவரம் தெரிஞ்சு பழக ஆரம்பிச்சாலோ அன்னையில இருந்து இந்த டார்ச்சர் எனக்கு இருக்கதான் செய்யுது. பாவம், நீயும் தெரியாதனமா அவகிட்ட வந்து மாட்டிக்கிட்ட.
இப்ப நீங்க எதுக்கு சிரிச்சீங்க?
சில பாவம் தெரியாதனமா அவ வந்து மாட்டிக்கிட்டா உன்கிட்டன்னு ரகு சொல்றாரு. அப்ப நானும் உன்கிட்ட மாட்டிக்கிட்டுதானே செஞ்சிருக்கேன், அது நினைச்சேன் சிரிச்சேன்.
அவங்க எல்லாம் போகட்டும், உங்களுக்கு இருக்கு.
சும்மா சொன்னி.
உங்களை
இங்க பாரு, அவள மாதிரி வே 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 கத்தலாம் கூடாது சரியா? சமத்து போல அமைதியா இருக்கணும்.
டேய், நீ யார் கூட சேர்ந்தாலும் சரி அம்மா உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆனா தூக்கி வச்சிருக்கான் பாரு, அவன் கூட மட்டும் சேராத. அதுதான் உனக்கும் நல்லது, உன் ஃபியூச்சருக்கும் நல்லது.
ஆமா, கலெக்டர் சொல்லிட்டாங்க, கலெக்டர் சொல்றதே கேளு. பாதிலேயே பத்து அரியர் வச்சவ உன் அம்மா கறி, அவ கூட மட்டும் சேராத, நான் சொல்றதை கேளு.
நீ மட்டும் என்னவா ரோடு ரோடா அனு பின்னாடி தானே சுத்திக்கிட்டு இருந்த, ஒழுங்கா படிக்கவா செஞ்ச? எனக்கு என்னமோ நீ போலியா டாக்டர் ஆன மாதிரி தான் எனக்கு தோணுது. போலி சர்டிபிகேட்லாம் ரெடி பண்ணி வச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
பத்தியா எப்படி பொசுக்குன்னு அசிங்கப்படுத்துறா நம்மள. அவ கூட மட்டும் நீ சேராத. ம், தினமும் வந்து உங்களை வந்து பாத்துக்கிறேன் சரிங்களா? ம், சமத் போல அமைதியா பாத்துக்கிட்டு இருக்கான்.
அழுவே மாட்டான். நைட்டு எப்பயாச்சும் பசிக்கு மட்டும்தான் அழுவான். மற்றபடி பால் கொடுத்து போட்டு அவன் பாட்டுன்னு இருந்துப்பான் ரகு.
ஓ, அப்பனா உன்ன மாதிரி இல்ல, முத்துமாரி மாதிரி தான் நினைக்கிறேன். நீ சைலண்டா இருக்கிற ஆளே இல்லையே, ரகல பண்ற ஆள் இல்ல.
டேய்
சொன்னடி. அனு, இந்தா குழந்தை வாங்கிக்கோ.
ஆ வேண்டாம் வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க. நான் இங்க தானே இருக்க போறேன், நான் பொறுமையா தூக்கி பழகிக்கிறேன். இப்ப கொஞ்சம் பயமா இருக்கு.
பயமா இருக்கா? அப்ப நம்ம குழந்தையெல்லாம் எப்படி தூக்குவ?
ரகு
என்ன?
அவ குழந்தையெல்லாம் அவ அழகா தூக்கிடுவா. எனக்கு கூட தான் அடுத்தவங்க குழந்தைய தூக்கும் போது பயமா இருக்கும். சரி இவனை தூக்குறதுல எனக்கு பழகிச்சு. அதே மாதிரி அனுக்கும் பழகிரும். அதெல்லாம் அனு தூக்கிடுவா. என்ன அனு?
ஆமா, பத்து பிள்ளை பத்தி எக்ஸ்பீரியன்ஸ்ல பேசுறா, கத்துக்கோ.
டேய், நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களை விட அதிகம் தான்.
ஆமாம்மா ஆமாம்மா.
ஆமா, என் பையனை பார்க்க வந்தேன்னு சொன்னல, என் பையனுக்கு என்னடா வாங்கிட்டு வந்த?
அது வந்து
சி பயமுடி, இழிக்காத, பாத்துக்கோ. இதுதான் அவன் மேல வச்சிருக்க பாசம். அவனை மட்டும் நீ நம்பவே நம்பாத. யாரை நம்பினாலும் நம்ப, இவன் கூட மட்டும் சேராத.
என்னென்ன சொல்லித்தரா பாருங்க பச்சை பிள்ளைக்கு. சிவ கூடலாம் சேரவே விடாதீங்க முத்துமாரி, நீங்களே டேக் கேர் பண்ணிக்கோங்க.
ஐயோ ரகு, ஏற்கனவே பாதி நேரம் அவர் தான் தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு. அவனும் அவர் கூப்பிட்டு அவன் பாட்டுன்னு திரும்பிலாம் பாக்குறான்.
என்னென்ன கதை சொல்றா பாரு. பிறந்தே பத்து நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள உன் பையன் திரும்பி பாக்குறான், அப்படிதானே?
ம் ஆமா.
என்னென்ன கதை விட்டுக்கிட்டு இருக்க நீ?
டேய் உண்மையதான்டா.
சரிங்க மேடம், சரிங்க மேடம். ரகு, அனுக்கு எப்படி இருக்கு, என்ன சொன்னாங்க? டென் டேஸ் கழிச்சு வர சொல்லியிருக்காங்க ஸ்கேன் பாக்குறதுக்கு. ஸ்கேன் பார்த்தா தான் தெரியும் கன்ஃபார்மா இல்லையான்னு சொல்லி. கன்ஃபார்மா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம், என்னன்னு பார்ப்போம்.
அதெல்லாம் கன்ஃபார்மா தான் இருக்கும். இவனுக்கு விளையாடுறதுக்கு தம்பி பாப்பா வேணுமா, அதனால சீக்கிரமா அனு பெத்து கொடுத்துரு சரியா?
ஆ, என்னது தம்பியா? இங்க பாரு, பொண்ணுதான். என்ன முத்து மாதிரி? ஆமாமா பொண்ணுதான். சிவனே ஏதோ தப்பி தவறி பிறந்துட்டான்.
ஆ அதெல்லாம் இல்ல, பையனா. இவனுக்கு தம்பி வேணுமா.
இங்க பாரு, முதல்ல பொண்ணு, அதுக்கப்புறம் தான் பையன். என்னன்னு
சும்மா இருங்க ரகு. அட அனு வெக்கலாம் பண்றாங்களே. அப்படிலாம் இல்ல. ஆஹா
என்னன்னு ரெண்டா மூணா நாலா?
ரகு என்ன?
இல்லடி எப்பவுமே கேட்டு வச்சுக்கிறேன்.
முதல்ல நீங்க இங்க இருந்து கிளம்புங்க, வேலை இருக்குன்னு சொன்னீங்களா, அப்புறம் என்ன உங்களுக்கு? நீங்க கிளம்புங்க போங்க.
ஆஹா, முடியவே முடியாது. நீ சொல்லு, அதுக்கப்புறம் கிளம்புறேன்.
போங்க ரகு.
சொல்லுடி.
ரகு
பெயின் எதனா இருக்கா உனக்கு? கன்சல்டேஷனுக்கு டென் டேஸ்க்கு அப்புறம் வர சொல்லுவாங்கல்ல, உன்னை போனியா?
இல்ல ரகு, ஆஃப்டர் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் தான் வர சொன்னாங்க. இப்போ தானே பதினோரு நாளே ஆகுது, இன்னும் ஃபோர் டேஸ் இருக்கு.
ஆ சரி ஓகே. நாளைக்கு என் ஃப்ரெண்டோட மேரேஜ் இருக்கு. ஸோ நாளைக்கு யாரும் ஹாஸ்பிட்டலில் அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. நீ ஒரு ஃபோர் டேஸ் கழிச்சு போ, அப்போ எல்லாருமே இருப்பாங்க, டாக்டர்ஸ் எல்லாமே. ஃபீமேல் டாக்டர் தானே எப்படியும் நீ பார்ப்பேன்.
ம் ஆமா. ஏன் நாளைக்கு ஹாஸ்பிட்டல் லீவா?
ஹாஸ்பிட்டல் லீவ் தான், பட் ஆனால் டியூட்டி டாக்டர்ஸ் இருப்பாங்க. மற்றபடி இம்பார்ட்டண்டான யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே மேரேஜ்க்கு இன்வைட் பண்ணிட்டு இருக்கிறதுனால மேரேஜ்க்கு வந்துருவாங்க.
ஓ அப்படியா, சரி சரி.
ஷாருக்கு ரகு, என் கூட ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருப்பானே, வளகாப்பு கூட கூப்பிட்டு இருந்தீங்களே. ஆ ஆதி அவருக்கா மேரேஜ்ல ஃபிக்ஸ் ஆயிட்டான்? சொல்லவே இல்லை எங்க கிட்டலாம். ஆல்ரெடி லவ் பண்ணிட்டு தானே இருந்தாங்க. அவசர அவசரமா ஃபிக்ஸ் ஆயிட்டு அதுக்கப்புறமா யார்கிட்டயும் சொல்லல அவன். இனிமேதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானா. என்னாச்சுன்னு தெரியல, சொன்னானா இல்லையா என்னன்னு. நீங்க வந்துருங்க மறக்காம, சரியா?
டேய் அது எப்படி கூப்பிடாத கல்யாணத்துக்கு வர முடியும்?
ஏய் அவன் மறந்துருப்பான் லூசு. அவனுக்கு பதிலா தான் நான் கூப்பிடுறேன்ல. அவனும் நானும் வேற வேற எல்லாம் இல்ல, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். மரியாதையா கல்யாணத்துக்கு வந்துருங்க.
ஆ வருவாங்க வருவாங்க. நீ கூப்பிட்டா வரணுமா? அவருக்கு தானே கல்யாணம், அவர் தான் கூப்பிடணும்.
இவ வேண்டாம், நீங்க மட்டும் வந்துருங்க முத்துமாரி. ஆ சரி.
ஏங்க நீங்க மட்டும் போவீங்களா?
ஆமா போவேன்.
ஆ போவீங்க போவீங்க. எப்படி போறீங்கன்னு நானும் பாக்குறேன்.
அவன் மறந்துருப்பானா இருக்கும், நான் ஒரு வாட்டி ஞாபகப்படுத்துறேன். நேர்ல வந்து பத்திரிக்கை தருவானான்னு தெரியல, ஆஹ் ஆனா ஃபோன் பண்ண சொல்றேன், சரிங்களா? பரவாயில்ல இருக்கட்டும் ரகு.
மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு நாள் மீட் பண்ணிக்கலாம். விடுங்க, மறந்துருந்தா விடுங்க, பரவாயில்ல. இதுல என்ன இருக்கு? சில்ல முத்து மாதிரி சொல்லணும், அட்ரஸ்லாம் வாங்கினா. ஒருவேளை அங்க எங்கேயாச்சும் போனானா என்னன்னு தெரியல. நீங்க இங்க இருந்தீங்கல்ல, மேபி உங்க நம்பர் இல்ல, கான்டாக்ட் பண்ணிருக்க மாட்டானா இருக்கும். நான் ஒரு வாட்டி அவன் கிட்ட என்னன்னு கேக்குறேன். ஓ, மேபி இருக்கலாம் ரகு. நாங்க இங்க இருக்கோம்ல, அந்த அட்ரஸ் தானே நீங்க கொடுத்துருப்பீங்க? ஆமா, நீங்க அங்கதானே இருந்தீங்க, அதனால அந்த அட்ரஸ் கொடுத்துருந்தேன். அவன் அங்க போயிட்டு இன்விடேஷன் ஏதாச்சும் வச்சிருந்தானா என்னன்னு தெரியல. ஆஹ் நான் கேட்டுட்டு என்னன்னு சொல்றேன். ஆ சரி.